நாடகம் பேசினோடனே ஒரு நல்ல வாய்ப்பு. ஆமாம், Zee தமிழ் டிவியில் காமெடி நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி, காமெடி நிகழ்ச்சி ஒன்று, அதில் செலெக்ஷன் ஆயாச்சு.
காமெடி கஜானா
நாளைக்கு வந்து நேர்முகத்தேர் படைப்பு நேர்முகத்தேர்வு செலெக்ஷன் வேறு.
படைப்பிடிப்பு தேர்வு
இது வந்து நாளைக்கு நேர்முக தேர்வு நடத்துகிறாங்க.
நேர்முக தேர்வு.
அதுக்கு மாப்பிள்ளைகிட்ட சொன்னேன், மாப்பிள்ளை இன்னைக்கு மாத்திரை அப்புறம் சொல்லியிருப்பா போல, வேறு மாத்திரைக்கு வழி இல்லை அப்படின்னு இப்போ திருப்பி வந்திருக்க அப்படின்ட்டாங்க.
ஆமா,
அப்புறம் எனக்கு 9 மணிக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் ஊருக்காரர் அவங்கள்ட்ட பேசி, ஐயா நாடகத்தை பாதி மேலே தான் வர முடியும், ஒப்பந்தம் அப்படி இருக்கு,
எங்க ஒப்பந்தம் அப்படி இருக்கு. நானும் சில வாய்ப்புகளை தள்ளி தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஆமாம், அதனால நான் உங்களுக்கு 12 மணிக்கு மேலே வந்து நாங்கள் நடிச்சு காமிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் ஏற்றுக்கிட்டாங்க. ஏதோ இந்த அம்மன் சாமி புண்ணியத்தில் நம்மளுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையணும், அது அமையட்டும்.
அவை வாழ்க வாழ்க, நல்ல விதமாக சென்று வாருங்கள்.
அது ஏதோ ஒரு காலம், அப்பேற்பட்ட காலத்தில் சொந்தக்காரர் யார், எதற்காக வந்தார் என்ற விஷயத்தை சற்று விட்டு பற்றி நோக்கி பார்க்கும் பொழுது, கொண்ட மேல கொண்ட போட்ட சாமி யாரு யார்,
மண்ட மேலே கொண்ட போட்ட சாமியாரையா,
எந்த ஊரு யா, என்று கூறு யா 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 யா.
அளவுக்கு மேலே
அளவுக்கு மீறி பணம் வைத்திருந்தா,
பணம் வைத்திருந்தால் அவனும் திருடனும் ஒன்றாகும். வரவுக்கு மேலே செலவுகள் செய்தால் அவனும் குருடனும் ஒன்றா.
வரவுக்கு மேலே செலவுகள் செய்தா அவனும் குருடன் ஒன்னாகும்.
களவுக்கு போகும் பொருளை எடுத்து வறுமைக்கு தந்தால் தருமமடா. கூட்டுக்கு மேலே கூட்டை போட்டு பூட்டி வைத்தால் அது கருமமடா.
காசேதான் கடவுளப்பா,
கடவுளுக்கும் அது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் மனமே, உன்னை
கைப்பற்ற நினைக்குது மனமே.
நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது தேடும்
செல்வதுண்டோ.
போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ.
போது.
ஏன் அப்பா வணக்கம் வணக்கம் வணக்கம், வாங்க வாங்க வாங்க.
ஐயா வணக்கம். நலம் தானே?
அப்படியே தான் இருக்கிறேன்,
அப்படியே தான் இருக்கிறீங்க.
அப்படியே தான் இருக்கேன்.
வளர்ச்சி எதுவும் இல்லை,
இல்லை இல்லை, போதும், இந்த வளர்ச்சி போதும். நம்ம ரொம்ப மேலே தூக்கிடும், அதெல்லாம் நிறையா இருக்கு.
பரிணாம வளர்ச்சி எதுவும் இருக்கான்னு அதைத்தான் கேட்கிறேன்.
ரொம்ப மேலே தூக்க வேண்டாம், ரொம்ப கீழே போக வேண்டாம்.
வளர்ச்சின்னா
இறைவன் எப்பொழுதும் நம்மளை இதே நிலைமையில வச்சிருந்தாருனாவே போதும். ஆண்டிய முன்னேற்றம் நம்ம நல்லா இருக்கலாம். நல்ல பாட்டு, அருமையான பாட்டு.
என்ன?
காசே தான் கடவுளப்பா.
கடவுளப்பா
ஆனா காசுல பாருங்க, காந்தி தாத்தா 24 மணி நேரம் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு.
இருக்கிறார்.
அதை வாங்கி வச்சிருக்க மனுஷன் முகரதான் ஒருத்தன் முகர சிரிப்பா இருக்கு, ஒருத்தன் முகர சோம்பலா இருக்கு, ஏன்னு தெரியல.
சூழ்நிலைக்கு தகுந்தவாறு உள்ளம் என்பது ஒரு விதமா மாறிக்கிட்டே இருக்குல்ல.
எல்லா நோட்லையும் 5 ரூபாயில. ஆமா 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 ஆமா, தாவத்தான் செய்யும்.
மனித மனம் ஒரு குரங்கு, கிழக்கு கிளை தாவுவது போல. மனமது செம்மையானால் மந்திரம் வேண்டாம், மனமது செம்மையானால் வாசியை உயர்த்த வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
மந்திரம் ஜெபிக்க வேண்டாம், வேண்டாம். ஆமா ஆமா, எங்க போட்டும் சரி.
அதெல்லாம் போட்டேன், எங்க வேணாலும் போட்டேன், எங்க போனாலும் எங்க வெங்கடை சேவிக்கணுமா.
ஆமா ஆமா, திரவியம் தேடுங்க.
திரைக்கடலோடியும் ஊரெல்லாம் சுத்தினாலும் தேர் நிக்கிற நிலைமைக்கு வந்துடணும்.
அந்த தானே வச்சு தெருவில் விட்டுட்டு போனோம்னா நல்லா இருக்குமா?
கூடாது இல்ல.
ஆமா ஆமா
ஆனாலும் இழுக்க முடியாம நின்ற தேர்கள்லாம் உண்டு.
ஆமா ஆமா ஆமா.
ஆசியாவில மிகப்பெரிய தேர் திருவாரூர் தேர், தெரியுமா இல்லையா?
ஓஹோ, சரி சரி.
அதெல்லாம் போட்டேன். ஆமா, நீங்க எந்த ஊர்ல இருந்து?
நீங்க அவனை யார் அவனுக்கு மேலூர் ஓ சொன்னது?
நான் மேலூர்ல இருந்து வர்றேன் தம்பி.
எங்க போல மேலூர்? நீ தோற குடிச்சு வந்திருந்தா உன்னை அப்படியே இங்க கூட்டிட்டு வந்திருப்போம்ல. ஆனா நத்த வழியாச்சும் வந்திருக்கலாம், ரொம்ப பக்கம் முடியாது. எங்க மேலூர் கூட உனக்கு ரூட்டு சொன்னது யார்?
கலைமூர்த்தி தான்.
ஆனா அவன் பேச்சா கேட்காது. என்ன எங்கடா ரூட்டை சொல்லி இவர் நத்தத்தை மேலூர்ல இருந்து வந்திருக்காரு போல இருக்கு.
ஐயா என்னையா நீ மனுஷனா? நீ மேலூர்னா எந்த மேலூர்?
எந்த மேலூர்?
வேலுலகம் தேவலோகத்திலிருந்து வர்றேன்.
நல்ல மேலூலகத்தை மேலூர் பிங்களா? அப்ப பூலோகத்தை சரி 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 சரி.
அப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா இலக்கணம் நமக்கு ஒரு பேர் வச்சிருக்கு.
எழுத்துலக்கள் அக்டிணை
மனிதனுக்கெல்லாம் உயர்திணைன்னு பேரு. உயர்வினை அப்படின்னா எதிர்ப்பதை என்ன சொல்லணும்?
அக்டிணை.
தாழ்வுன்னு சொல்லணும்.
ஆமா.
ஆனா சொல்லல. ஒரு அறிவு குறைஞ்சதுனால விலங்குகளை தாழ்வானு சொல்லக்கூடாதுன்னு அக்னின்னு பேர் வச்சேன்.
ஆமா ஆமா ஆமா
ஆண்டவன் படைப்புல எல்லாருக்கும் ஆறு அறிவு தானே இருக்கா?
ஆமா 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 இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கு. எத்தனை பேர் பயன்படுத்துறோம்?
பயன்படுத்துறது இல்லை.
மாவும் மாக்களும் ஐயறிவினவே என்பது தொல்காப்பியம். கம்பரே பாடுறாரு மக்களும் விலங்கு ஒண்ணுன்னு. சில வீட்டுகளை போய் கேட்டு பாரு, ஏமா உங்க வீட்டுக்காரங்க அதை அங்கிட்டு தான் தெரியும். அப்புறம் வர்றேன் இருக்கா?
தெரியுதவாறு இருக்கு.
ஆடு மாடு அட்டு அரணை பாம்பு பள்ளி ஒட்டகம் ஓனை அத்தனை இப்படி வளர வைத்தான் இறைவன். மனிதன் ஒருவனைத்தான் மேல் நோக்கி வளர வைத்தான்.
ஓ, உயர்திணை சொல்லிக் கொடுக்குற ஆசிரியர் சரியா சொல்லிக் கொடுக்கணுங்க.
அதனாலதான் அதுக்கு உயர்திணை என்று பேர். என் பேர் நாரத மகரிஷி.
முன்னாடியெல்லாம் வாத்தியாரை பார்த்து நீங்க சொன்ன மாதிரி பயலுக்கு தெரிச்சு ஓடுவாங்க, வாத்தியார் வர்றாரு அப்படின்னு. இப்ப அப்படி இல்லை, பயந்து வர்றாரு.
வாத்தியார் தான் பயந்து ஓடுறேன்.
அடியே அப்பா, அன்னைக்கெல்லாம் ஒரு வாத்தியார் பஸ்ல ஏறி இருக்காரு. மாணவன் சரி வாத்தியார் வந்துட்டாருன்னு பஸ்ஸை விட்டு எழுந்திருப்பா, உட்காந்துருந்த சீட்டை விட்டு எந்திரிச்சிருக்கேன். பரவாயில்ல உட்கார்றா அப்படின்னு இருக்காரு. மறுபடியும் எந்திரிச்சிருக்கேன். ஆனா ரெண்டாவது ஸ்டாப் வரும் உட்கார்றா அப்படின்னு இருக்கேன். மூணாவது ஸ்டாப் வந்திருக்கு, மறுபடியும் எந்திரிச்சிருக்கேன். ஆனா உட்கார்றா மரியாதை மனசுல இருந்தா போதும், ஏன் எந்திரிக்கிற அப்படின்னு அவன் சொல்லிட்டான். யோ, நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பே 3 ஸ்டாப்புக்கு முன்னாடிடா, உட்கார்றா உட்காரான்னு சொல்லி இப்போ 3 ஊர் தள்ளி என்னைய கொண்டு வந்துட்டேன். நான் திருப்பி நடந்தா போகிறது அப்படின்னு கேட்டிருக்கேன்.
சூழ்நிலையை பார்த்த உடனே கணக்கு போடுறது அப்படி.
ஆமா.
நமக்காகத்தான் எந்திரிக்கிறான் போல, மரியாதை கொடுக்குறான் போலன்னு அவர் நினைச்சிட்டாரு. அவன் இறங்க வேண்டிய இடம்.
ஆ
ஒருத்தர் காலை இழுத்து இழுத்து நடந்து வந்துகிட்டே இருக்காரு.
சரி.
இங்க ஒரு 3 மருத்துவர் நின்று 3 பேரும் 3 விதமா பேசிக்கிறார்.
ஆ ஆ
ஒருத்தர் தசை மருத்துவர். அவனுக்கு தசை ஏதோ பிடிச்சிருக்கு, தசையை மட்டும் கொஞ்சம் அழுத்தி கொஞ்சம் வைத்தியம் பார்த்தா சரியா வந்துடும் அப்படின்னாரா அந்த தசை மருத்துவர்.
பிடிச்சிருக்கு. ஆ ஆ
இன்னொருத்தர் நரம்பியல் நிபுணர். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நரம்புல ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை மட்டும் சரி பண்ணிட்டோம்னா நல்லா நடந்துருவாரு அப்படின்னு அவர் சொல்லிருக்காரு.
ஆ அவரு ஆ
இன்னொருத்தர் எலும்பு மருத்துவர். அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நரம்பும் இல்ல தசையும் இல்ல, எலும்புல ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை கொஞ்சம் சரி பண்ணி கட்டு போட்டா சரியா வந்துருவாருன்னு அவர் சொன்னாராம்.
ஆ ஆ
அவர் இப்ப 3 பேர் இதை பேசிக்கிட்டு இருக்கையில அவர் அங்கேயிருந்து நடந்து வந்துட்டார். இப்படி இழுத்து இழுத்துக்கிட்டே வந்து கிட்டத்துல வந்து காலில் கிடந்த செருப்பு எடுத்து, ஐயா இங்க செருப்பு தைக்கிற ஆள் யாரா இருந்தாரான்னு கேட்டான்.
ஆ செருப்பு பிஞ்சு போய் அவன் இழுத்து இழுத்து நடந்து வந்திருக்கேன்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆனா இங்க இருக்கிற 3 பேரும் என்ன கணக்கு போடுறாங்க?
நரம்பு பிடிச்சிருக்கு, தசை பிடிச்சிருக்கு, எலும்பு சுரண்டு இருக்கு அப்படின்னு.
அப்ப அதுக்கு தான் சொன்னா கள்ள கண்டா நாயகான மரத்தில் மறைந்தது மாமத யானை, மரத்தை மறைத்தது மாமத யானை.
நாயா கல்லாய் காணும்.
ஒரு அழகிய மரம் இருந்தா வியாபாரி எத்தனை எவ்வளவு விறகு வேணும்னு பார்ப்பார். ஆசாரியார் பார்த்தா நில வருமா, ஜன்னல் வருமா, படிக்கு வருமா அப்படின்னு அவர் சிந்தனை வரும். ஒரு சிற்பி பார்த்தாருன்னா இதுல என்ன சிலை செய்யலாம், சிற்பம் செய்யலாம்னு அவர் பார்ப்பார். அவர் அவருடைய கண்ணோட்டத்தை பொறுத்து தானே. அதுதானே உண்மை. ஆமா, அதெல்லாம் போட்டேன்.
ஆமாமா சாமி. அப்பேற்பட்ட சாமியார் மத்தியான சாப்பிட்டீங்களா? சொரு குளிர் அடக்கும் ஒரு வந்தகாரன் ஒரு முகத்துல தவக்களை ஓடுவார் என்று கூறுகிறீர்கள்.
அதனால கீரை, பால், தயிர், மோர் இதெல்லாம் இரவுல சாப்பிடக்கூடாது.
ஐயா
ஏன்னா 9 மணி நேரம் ஆகும் செரிமானம் ஆகுது. சீரண சக்தி ஆவதற்கு அதெல்லாம் அத்தனை அழுத்தமான உயர்வு.
சரி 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 சரி.
பசுமாட்டுக்கு எரும மாட்டுக்கு என்ன வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் தான்.
என்ன
பசு மாடு வெள்ளையா இருக்கும், எருமை மாடு கருப்பா இருக்கும்.
என்ன உலக தத்துவம் மடப்பாயில.
ம்.
அதுவா அர்த்தம். எரும மாட்டுக்கும் பசுமாட்டுக்கு என்ன வித்தியாசம்னா, எரும மாடு கட்டி கிடக்கிற இடம் சுத்தம் இல்லைனாலும் படுத்துரும்.
என்ன வித்தியாசம்?
பசுமாடு கட்டி கிடக்கிற இடம் சுத்தம் இல்லைன்னா படுக்காது.
படுக்காது.
எரும மாடு வெயில்ல ரொம்ப நேரம் நிக்க முடியாது.
ம்.
எங்க நேரம் தண்ணி கிடக்கா பாக்கம் சாக்கடையா இருந்தாலும் விழுந்துரும்.
விழுந்துரும்.
பசுமாடு ரொம்ப நேரம் வெயில்ல நிக்காத தன்மை இருக்கு. அது மாதிரி பசுமாடு 1000 மாடுகளுக்குள்ள விட்டாலும் எது தன் கண்ணுக்குட்டின்னு கண்டுபிடிச்சிடும். 10 மாடுகளை விட்டா கூட எரும மாடு கண்ணுக்குட்டியை கண்டுபிடிக்க முடியாது.
எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும்.
பசும்பால் தண்ணியா இருக்கும், ஆனா தாய்ப்பாலுக்கு இணையானது. எருமைப்பால் அடர்த்தியா இருக்கும், கொஞ்சம் மந்த உண்டாகும். அதனாலதான் எருமை மந்த பிராணி
எருமை பால் குடிச்சா எப்ப வந்து திருமுன்னு கரத்தர நிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
சொல்றாங்கல்ல, எருமை மாட்டுல மழை பெஞ்சதுன்னு. என்னடா எருமை மாதிரி நிக்கிறான்னு அப்படின்னா அது மந்த பிராணி. அது எந்த பிரச்சனைக்கும் சம்பந்தமே இல்லை. ஆமா,
அங்கிட்டு அது வேணும் இல்லை. அப்ப நீங்க நான் உங்களை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சாமி.
நாரத மகரிஷி என்னன்னு
நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுறீங்க, நல்லா தெளிவான கருத்துக்களை நிறைய சொல்றீங்க. இதெல்லாம் நல்லா இருக்கு.
சரி
இந்த நாடகத்துல ஒரு விழிப்புணர்வு வந்த காரணமே நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான்.
சரி,
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு கவிராஜ் பேச்சை கேட்கணும்னு ஒரு குரூப்பே வந்து உட்காந்துருக்காங்க.
முருகா முருகா எல்லாம் அவன் செயல்.
ஆமா, நேத்து பஸ்ஸில் நாடகம் முடிச்சு வந்துகிட்டு இருக்கேன்.
சரி,
உங்களுடைய பேச்சு யூடியூப்ல ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு கணீர்னு. அதை சுத்தி 3 பேர் உட்காந்து 3 பேர் சீட்ல நடுவில் ஒருத்தர் வச்சிருக்காரு.
அது சரி.
என்ன பேச்சு பேசுறாயா அப்படின்னு. ஆனா பாராட்டுறதுலையும் நம்மளை திட்டிட்டு தான் பாராட்டுறாங்க.
ஆமா, எப்படி?
எப்படி தெரியுமா பாராட்டுறாங்க? ஒரு கோச்சுக்க மாட்டீங்கள?
இல்ல இல்ல இல்ல, என்ன கோவிச்சுக்கிறது?
பார்த்தால கவிராஜ் மாதிரி எப்படி பேச, முதல்ல நம்மளை ஆத்தால இழுத்து பிடிச்சா அப்புறம் நம்மளை பாராட்டுறேன்.
என்னது
பார்த்தால என்ன பேசுறா, இங்க யாரியா எப்படி பேசுறா மாதிரி நம்மளை.
தமிழகம், தமிழுக்கு தமிழ்நாடு, நாடுன்னு பேர் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும், தமிழ் மொழியோட.
மொழியோட.
ஆனாலும் மாவட்டம் எத்தனை இருக்கு?
ஆமா, நிறைய பேர்
அத்தனை மாவட்டமும் ஒரே மாதிரி இருக்கா பேச்சு?
இருக்கா இருக்கா இருக்கா.
மாவட்டம் தோறும் வேறு விதமா இருக்கு.
ஆமாம்மா.
தமிழ்நாட்டின் தலைநகர நகரமான சென்னையில தமிழ் எப்படி இருக்கு?
மாட்டாங்கம்மா, ஏ எங்கத்தா கீச்சிருவேன், வந்தா பீச்சிருவேன் அப்படின்னா.
ராமாயணத்துல கம்பர் தமிழ் படிச்சதாக, ராமர் தமிழ் படிச்சதாக கம்பர் சொல்றாரு. என்று உள்ள தென்தமிழ் இயம்பி இசை கொண்டான் என்று. அப்படின்னா என்னைக்கும் உள்ளது தென் தமிழா? தமிழ் தோன்றியது தெற்கே, அதனாலதான் தென் தமிழ்னு சொல்றாரு.
தெற்கு
ஆனாலும் தமிழ்நாட்டுல தமிழ் அவல நிலையா இருக்கு.
ஏட்டாங்கம்மாங்கிற. ஆனா மரியாதை இங்கிட்டு கோயம்புத்தூர் பாருங்க, வாங் வாங் என்ன நல்லா இருக்கு வாங்க வாங்க.
ஏன் இந்த பண்பாடு இலக்கணம் எந்த மொழிக்கும் இல்லாத ஒரு சிறப்பு.
ஆமா இலக்கணம். திருநெல்வேலி போயிட்டோம்னா
சொல் பொருள் யாப்பு அணி எழுத்துக்கிற பஞ்சு.
திருநெல்வேலி விட்டு அங்கிட்டு வேற ஏன்னா என்னால ஏன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க, ஏன்னா தலைச்சது.
என்னல
ஒரு நாள் செய்தி வாசிக்கிற ஆள் வரலையா, திருநெல்வேலியிலேருந்து ஒருத்தன் பஸ்ஸை விட்டு இறங்கியிருக்கேன்.
புடிச்சு கொண்டு
வாடாங்கிட்டு போய் செய்தியை வாசிடா அப்படின்னா அவன் என்ன வாங்க, ஏழை அண்ணாச்சி வணக்கம், ஏழை தலைப்பு செய்தி, ஏ வாசிக்க ஆதரமா, ஏழை பால் பாண்டியே, ஏ சென்னையில கலவரமா, ஏ மேல் பக்கத்துல பிடிப்பான், ஏ கீழ் பக்கத்துல கத்தி குத்தான், ஏ புதிய சனதி வந்து இருந்தாரு, ஏழை டீ கடைக்கார அரெஸ்ட் பண்ணிவிட்டாங்களா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த கணக்கில் 4 டீ பை 70 டீ கிளாஸ் வச்சனால அவரை பிடிச்சி விட்டாங்களா, இல்லை அண்ணாச்சி வணக்கம் நன்றி.
பெரிய சாதனைடா, எவ்வளவு பெரிய சாதனை. இந்த அவலத்தையெல்லாம் எங்க வச்சிருறது?
அது
அழகான மொழி எங்க தெரியுமா? யாழ்ப்பாணத்துல.
யாழ்ப்பாணம்.
இலங்கை தமிழர்களிடத்தில் நல்ல தமிழை கேட்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன கதைக்கிற மச்சான், என்ன பேசிக்கொண்டிருக்கிறேன்?
ஆ தமிழ்
தமிழ் அவ்வளவு சுத்தமான சின்ன அணுங்குதல்ங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. ராமாயணத்துல உள்ள வார்த்தை இன்னைக்கு
திட்டினாலும் தமிழ்ல திட்டுங்க அப்படின்னு இருக்காங்க.
பஞ்சு ஒளிர் விஞ்சு ஒளிர் பல்லவம் அணுங்க அப்படின்னு ஒரு வெண்பா இருக்கு. அழகா கம்பர் பாடுகிறார். பஞ்சு ஒளிர் விஞ்சு ஒளிர் பல்லவம் அணுங்க. அணுங்கன்னா சின்னுங்குதான், சிரிக்கிறார்னு அர்த்தம்.
ஓ, இதெல்லாம் நல்லா அருமையா பேசுறீங்க, இதெல்லாம் தெளிவா சொல்றீங்க.
எப்படி உலக நாட்ட கொலுசு. சரி, நான் தான்
நீங்க தானே நாரத மகரிஷி, உங்களை பத்தி பேப்பர்ல போட்டுருக்காங்க,
அந்த அளவுக்கு வந்துருச்சா?
வந்துருச்சு. இப்போ போட்டாங்க இல்ல, அந்த மாதிரிலாம் போடல.
ஏப்பா இது தப்பாவே போட்டிருக்காங்களா? சரி சரி சரி.
அந்த பொம்பளைக்கு உங்களுக்கு தொடர்பு இருக்கு. நான்
ஏய் என்னடா நீ கடைசி ஐய நீ தான் இப்ப கேவலம். எந்த பொம்பளையா அது?
இந்த சாவித்திரியோட
ஓ சாவித்திரி. ஆமா
அதுக்கு தான் போயிருக்கீங்க, அதான் ஓங்கிறீங்க.
இல்லையா? என்னடா மனுஷன் ஆச்சரியமா கேக்குற, சாவித்திரி தானே?
நீங்க ஒத்துக்குச்சு, நான் ரெண்டு நிமிஷம் கிட்ட ஒத்துக்க மாட்டேன்ருச்சு.
ஆமா நான் எதுக்கு? டேய் நீ எதுக்குடா போனாங்க?
சாவித்திரி தானே, அவங்க வீட்டு ஆளு இருந்தாங்களா இல்லையா?
ஆமா சாவித்திரி தான். எல்லாரும் இருந்தாங்களே.
நான் போற நேரம் 4 பேர் இருக்காங்க, செவரு தாண்டி வர முடியல சாமி, பேட்டை பிடிச்சி தாச்சி விட்டாங்க.
ஐயா உன் பேச்சே சரி.
சாவித்திரி தானே.
ஆமாப்பா.
சரி, அது கிழட்டு முடியாது போச்சு, எப்படி சமாளிச்சு?
டேய் மனுஷன் நீ எதையா சொல்லிட்டு இருக்க?
என்ன சாவித்திரியா?
சத்தியவானுடைய மனைவி சாவித்திரி.
ஐயோ, நாட்டாச்சப்பட்டு சாவித்திரியான்னு பார்த்தேன்.
மோகரே பாரு, மோகரே மோகரே மனுஷனாடா நீ.
நீங்க வேற, அது வேற தப்பா நினைக்காங்க.
தீர்க்க சுமங்கலி பவான்னு சொல்லி.
அந்த அம்மா கல்யாணம் ஆச்சு, உங்களுக்கு கல்யாணம் ஆச்சா இல்லையா?
ஆமா, ஒரு காலத்துல எனக்கு 52 பொண்டாட்டி மனைவிகள்.
52 உங்களுக்குள்ள ஏச்சு வரல.
எதுக்கு எனக்கு வருது? மனுஷனடா நீ. இல்லறம் அல்லது நல்லறம் இல்லை, ஆனாலும் இது பேரின்ப நிலை.
52 கொண்டாட்டி இருந்தீங்களே, ஒரு நாளைக்கு ஒரு வீட்டுக்கு போவீங்களா ரெண்டு வீட்டுக்கா?
ஆமா, நினைச்ச மாத்திரத்துல அத்தனை வீட்டுல இருப்பேன்.
மாத்திரை எது போட்டுக்குவீங்க?
மோகரே பாரு மோகரே மனுஷனடா நீ. நரம்பு அழுத்தி சாவ போற பத்தியா? அதெல்லாம் போகக்கூடாது.
சரி சரி சரி.
ஆமா
அப்ப இது சரி, அது ஏன் தேவையில்லாம கிடக்குது?
ஆமா, அது எதுக்கு தேவையில்லாம?
ஏன்னா இப்போ பொம்பளை ஆசை இல்லை, மூணுமே
இல்லப்பா, மூவாசை வெறுத்துட்டு மண் பெண் பொன் மோகம் போக ரோகம் இல்ல இல்ல.
எதுவுமே இல்லை. பாவம், ரொம்ப சிரமப்படுது உங்களுக்கு.
ஆமா ஐயா,
இந்த கட்டி வச்சு என்ன பண்றீங்க?
தாளம் வச்சுக்கிறேன்.
இதை
சுதி மாதா லயம் விழா பாட்டுக்கு தாளம்.
வச்சு அடிச்சுக்கிறீங்க.
ஆம், அடிச்சுக்கிறேனா தாளம் போடுறேன்னு சொல்லியா?
பொம்பளை ஆசை இல்லை, ஆனால் இதில் போட்டுக்குவீங்க, அதில் போட்டுக்குவீங்க.
இல்ல இல்ல, தாளம் பூசிக்க. என்ன போடுகிற?
தாளம் ஆசை இல்லை, இல்லை இதில் போட்டுக்குவீங்க.
ஆமா இல்ல.
இல்லை தாளம்
ஏய் உன் பல்ல உடைக்க போறேன் மடா பய.
எந்த கையில் அடிப்பீங்க?
ரெண்டு கையிலையும் வாசிப்பனே.
ரெண்டு கையிலையும் பழக்கம் இருக்கா?
ஏய் என்னடா நீ ஏதோ தப்பா கேட்கிறவள எல்லாரும் சிரிக்கிறா, எனக்கே அசிங்கமா இருக்கு.
இதை கேட்குறேன் சாமி. இல்லை கட்டியை வச்சு இல்லை கட்டியை வச்சு அடிக்கிறீங்களே, புள்ளங்கிறோட புண்ணா என்ன போயிடாது.
அப்பெல்லாம் பேசாத. வாயில பயல என்ன பேச்சு பேசுற நீ?
இல்லை கோவப்படாதீங்க சாமி, பொம்பளை ஆசை இல்லைன்ட்டீங்க, அந்த நினைப்புண்டாங்களே வெறுப்புண்டாயிருச்சா?
இல்லப்பா, இல்ல இல்ல இல்ல.
ஏன் இப்படி கடுப்புண்டாய பேசுறீங்க?
டேய், அந்த ஆசைகள் எல்லாம் வெறுத்தவனா.
சரி விடுங்க, ஊரே சிரிப்புண்டாயிராம அப்புறம் அதை பற்றி நம்ம பேசக்கூடாது.
அதனால வார்த்தையில ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
அது சுத்தமாகவே இல்லை. ஆமாம்மா ஆமாம்மா, எழுத்து லக்கணம், சொப்பு இல்லை, சொல்லு லக்கணம், ஆப்பு லக்கணம், கப்பு லக்கணம், வாட்டர் பாக்கெட்டு, ஊறுகாய் சேர்த்து நான் கலக்கணும்.
ஒரு எழுத்து ஒரு பொருள் தரும். மண்ணே நாசமா போச்சு.
ஆமாம்.
இதெல்லாம் போட்டு போட்டு கொஞ்சம் மாதிரி புத்தி இருக்காடா?
ஏன் ஏன் எப்படி
எங்கனையாவது பாட்டில் உடைக்காத இடம் பாக்கி இருக்காடா? செய்ய வேண்டியது
எங்காலும் ஏன் பாலத்து மேலே உட்காந்து தண்ணி அடிக்கிறான்?
ஏன்
பாலத்துக்கு கீழே தான் தண்ணி போகல, அக்கால பாலத்துக்கு மேலே தண்ணியை ஊற்றுவோம்டான்னு ஊற்றிக்கிட்டு கிடக்கிறான்.
எல்லாத்துக்கும் ஒரு கற்பனை வச்சிருக்கானே, ஒன்னும் சொல்ல முடியாது. வாங்க.
சாமி, குடிக்கிறவன் கெட்டவனா? குடிக்கிறவன் கெட்டவன் கிடையாது. குடிக்காம அடுத்த குடியை கெடுக்கிறான் பாருங்க, அவன் தான் கேடு கெட்டவன்.
ஆமா, இந்த இளைஞர்கள் எல்லாம் பாதை மாறி போறாங்களப்பா.
அது வேற ஒண்ணும் கிடையாது சாமி, அவனுக்கு வேலை கிடைக்கல, விரக்தியில போறான்.
அப்ப எல்லாருக்கும் வேலை கொடுக்கணும்ல.
எங்க கொடுக்க முடியும்?
உங்க அப்பா தானே தலைவர்.
எங்க அப்பனை பத்தி பேசாதீங்க.
ஏன் என்னாச்சு?
நான் காவலுக்கு போய் மசூரை கொடுக்க போன்னு சொல்லி அவனை பார்த்து 11 வருஷம் ஆகுதியா நம்பிராஜனே. இந்த நாடகத்திலே அந்த ஆளை பார்த்து 11 வருஷம் ஆகுது. முந்தா நேற்று ஒரு ஆள் வந்தார், வந்து பாடுறாயா பாடுறாயா 7 வாட்டு. அத்தோட அவங்க இதுக்கு தாயா நாங்கள் ஊர்ல நம்பிராஜனே போடுறதில்ல, போயா உள்ள அப்படின்ட்டாங்க.
ஆஹா, நம்பிக்கை இவ்வளவு சோதனையாடா.
அதை எங்க ஆத்தா நங்க மொழி நான் சுத்தமா பார்த்ததே இல்லை.
கதைப்படி இருக்கா இல்ல?
ஆமா இருக்கிறாங்க.
சரி இருக்கட்டும் தம்பி.
ஆமா, உங்க அப்பா என்ன பண்றாரு?
எங்க அப்பா பிரம்மா படைக்கிறாரு.
எத
4 வகையோனி 7 வகை தோற்றம், 84 லட்சம் ஜீவராசிகள், ஊர்வன பரப்பன நடப்பன தாவரங்கள் விலங்குகள் தேவர்கள் மனிதர்கள் 7 வகையான தோற்றம்.
என்னாச்சு?
ஆமா,
வாங்கிட்டாரு அது.
ஊர்வன 11 லட்சம், மனிதர்கள் 10 லட்சம், ராட்சி யோனிகள் 10 லட்சம், விலங்குகள் 10 லட்சம், இப்படி எல்லாம்
10 லட்சம் 10 லட்சம் சொன்னீங்கல்ல, சாப்பிட்டதுனாலதான் 10 லட்சம்.
இதுல விடியா இங்க பிரச்சனை என்ன தெரியுமில்ல?
என்ன பிரச்சனை?
கள்ளச்சாராயம் குடிச்சு 69 பேர் காலி.
ம்,
அப்புறம் கள்ளச்சாமியாரை பார்க்க போறோம்னு 150 பேர் காலியா.
அது எனக்கு ஒரு சந்தேகம் சாமி.
இது என்ன அந்த கொடுமை?
எதுவுமே வேணான்னு வந்து அந்த காலத்துல சாமியாரா போனேன்.
போன
இப்ப எல்லாம் வேணுங்கிறவன் சாமியாராவே இருக்கிறேன்.
பாரனைத்தும்
கார் இருக்கு, பஸ் இருக்கு, லாரி இருக்கு, 10 பொம்பளை இருக்கு, கைலாசான் ஒரு நாடு இருக்கு. என் தலைவனை இப்ப கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரு எல்லாரையும். நானே முதல்ல அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கேன், இங்க இருக்கிறது பேசாம கைலாசால போய் இருந்துக்கலாம்.
150 லட்சம் கோடி கடன் இந்தியா. அவன் இருக்கிற சொத்தெல்லாம் பறிச்சா கடன் கட்டலாம்ல.
ஏன் அவன்கிட்ட இருக்கிற ஆளுகளை புடுங்கினாவே போதும்.
சாமியாரா போனவனுக்கு சொத்து எதுக்கு? இருக்கிற ஆளுகிட்ட கொடுக்கலாம்ல.
ஆமா ஆமா, அது நம்மளுக்கு தேவையில்லை சாமி.
என்னத்தனா சொல்றது? போட்டா நமக்கு இருக்கு பெரிய இடத்துக்கு.
ஆமா
நாட்டுல நல்லவன் நிம்மதியா வாழ முடியல. நல்லவர்கள் நிம்மதியா வாழணும்னா 3 துறை சரியா இருக்கணும். ஒன்னு அரசியல் துறை, ஒன்னு காவல்துறை, ஒன்னு நீதித்துறை.
ஆமா ஆமா.
இது மூணும் சரியா இருந்தா நல்லவன் நிம்மதியா வாழலாம்.
ம்,
நேரான மரம் தான் சீக்கிரம் வெட்டப்படுது, நேரான ஆணிதான் சீக்கிரம் அடிபடுது, நேர்மையான மனிதன் தான் சீக்கிரம் தண்டிக்கப்படுகிறான். மிக மிக நல்லவர்களாக இருப்பது ஆபத்து. மேல்நாட்டறிஞர் பெர்னாட்ஷா. நபிகள் நாயகத்தை கல்லாடிச்சது உலகம், ஏசுநாதர் சிலுவையில் இருந்த இந்த உலகம், அப்பர் பெருமான கல்லில் கட்டி கடல போட்ட மகேந்திர பல்லவன், ஞான சம்பந்தர் மடத்துக்கு தீ வச்சான் சமணர்கள் மதுரையிலே. இந்த உலகம் உருண்டை கண்டுபிடிச்ச விஞ்ஞானி கல்லுடைய உருண்டை கொளுத்தியது இந்த உலகம், மகாத்மாவை சுட்டது இந்த உலகம்.
ஆமா சாமி, எல்லாம்
இதை விட என்ன வேணும்? வீட்டுக்கு வீடு ஆட்டுக்குட்டி புள்ள மாதிரி வளருது.
ஆமா
மச்சான் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா அதுக்கு ஆயுசு முடிஞ்சு எந்த ஆட்டுக்குட்டியாவது பேரம் பேத்தி எடுத்து செத்துருக்கான்?
முடிஞ்சு சோழி சுத்தம்.
ஆடு கடிச்சு மனுஷன் சாகல, கோழி ஒத்தி மனுஷன் சாகல, மாடு கடிச்சு மனுஷன் சாகல, மீன் கடிச்சு மனுஷன் சாகல, அதெல்லாம் கடிச்சு மனுஷன் சாகல. நான் ஒன்னும் சொல்லல.
வேணாம், அது தேவை.
ஆடு செய்வோம், மாடு செய்வோம், மான் செய்வோம், குரங்கு செய்வோம், யானை செய்வோம், மனுஷன் மட்டும் செய்வோம்னா சாப்பிட வர்றது இல்லை.
ஆமா
ஆடுக்கு மாட்டுக்கு மனிதனுக்கெல்லாம் பல்லு தட்டையா இருக்கு, ஏன்? தாவரத்தை உண்ணுவதனால. நாய் நரி புலி சிங்கத்துக்கு பல்லு கூர்மையா இருக்கு, அது மாமிசம் உண்ணுவதனால. மாமிசம் உண்ணால் மனிதனுடைய குணம் மூணு இருக்கு, ராட்சசம் தாமசம் சாத்விகம். இந்த ராட்சச குணம் உண்டாகிறது மாமிசத்தினால, முரட்டுத்தனம் உண்டுதா?
முரட்டுத்தனம் வரு.
அப்ப என்ன செய்யணும்?
ஆமா ஆமா சாமி,
40 வயசுக்கு மேல உடல் நலம் கருதியாவது சைவமா மாறலாமே.
ஆமா ஆமா.
ஆடுகளும் மாடுகளையும் கொண்டு புதைக்கிறீங்களா, வயிறு என்ன சுடுகாடான்னு கேட்கிறாரு எங்க ஐயா வாரியார் சுவாமிகள்.
ம் நிறையா இருக்கு சாமி.
நிறைய இருக்கியா, அதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம்.
நீங்க எல்லா துறையும் சொன்னீங்க. ஆமா, எல்லா துறையும் நல்ல துறை தான். நல்லவர்களும் சில பேர் இருக்காங்க காவல்துறையில.
நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.
ஆமா ஊர்.
எல்லாருக்குமா எல்லாம் போய் சேருது.
ஆமா ஆமா.
உலகத்துல பயங்கரமான ஆயுதம் அதியா நாக்கு.
அது
அங்கேயும் பதில் வந்துருச்சு.
ஆமா.
நாக்கு எல்லாருக்கும் இருக்கு. எல்லாரும் நாக்கையுமா பயங்கர ஆயுதம்னு சொன்னார் கவிஞர்.
இல்ல இல்ல.
நிலைகட்டு போன நயவஞ்சகரின் நாக்குன்னார். அப்ப நிலைகட்டு போன நயவஞ்சகர் நாக்கு தான் பயங்கரமான ஆயுதம்.
ம்
நாக்கு எல்லாருக்கும் இருக்கு. அது போல பொதுவா ஒரு பெயர் வருதுன்னா எல்லாருக்கும் பொருந்தாது, தவறு செய்யறவனுக்கு மட்டும்தான்.
ஆமாமா.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம்.
குற்றம் குற்றமே பொங்குதே வாழ்க்கை அஞ்சலை திரும்பி
அஞ்சலை தும்பி நாமம் செப்பாது கண்டது மொழியுமோ அப்படின்னு யார் பாடினது?
பாலிந்திரியும் பாவம் பருப்பு விழாவுகளுக்கு மூலம் சித்தும்பா கரிமுகத்தை அப்படின்னு யார் பாடினது?
அங்கம் புழுதிபட அறிவாளி பூசி பங்கப்படப்படன கால் பரப்பி சங்கதனை கீறுகிறனருக்கும் நக்கீரனா என் பாட்டில் குற்றம் காணத்தக்கவன்.
குண்டுக்குள்ளே உள்ள வேலை வெள்ளி மூக்களே விநாயகா சொல்லணும் சொல்லணும் அவனை தப்புன்னு சொல்றது என்ன?
சங்கருப்பது எங்க குலம் சங்கரனார் கொதுகுலம் சங்க அறிந்துண்டு வாழ்வோம் அரணை உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நான்
முத்தை திருப்பத்தி திரு அத்திக்கிற சத்திக்கிற முத்துக்கிற முத்துக்குற என போதும் முக்கற்பல வட்டத்தில் என்ன சரி இப்படி கை தட்டிட்டேன். பெருமாளை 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 இருக்காங்க.
என்னடா அதுக்குள்ளேயும் முடிச்சு விட்டேன். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிளி சட்டி சரவண முத்திக்கொரு வித்து குருவரன் என ஓதும் முட்கற்பர மற்றுற்று மிகு முற்பட்டது கற்பித்திருவது 33 கத்தமரரும் அடி சுவாகவா.
ஏதோ அப்படி நீ பேசடா, அதான் பேசுறடா, நீ பேசுற.
பத்து தலை ஒத்துக்கிழது பத்தை கிழது கிழவி பச்சை புயல் பச்சை ஒரு நாடு.
உள்ள கோயில் ஊழ தள்ளத்திலிருந்த சிவலிங்கம் இருக்கான்ல.
அல்லல்போம் வல்வினைபோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைபோம் போகா துயரமோ நல்ல குணமதிக மாமரனை கோபுரத்தில் விட்டிருக்கும் செல்வ கணபதியை கைதோழ வேண்டும்.
கார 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 காவலோலி காவலன் போற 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 போனோடி முடியாது மாற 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 மாமியார ஏறவே சாரி ஐயோ ராம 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 ராம
ஆதி என்ற மணிவிளக்கை அறிய வேணும், அகண்ட பரிபூரணத்தை காண வேணும். சோதி என்ற துயவழி மார்க்கமெல்லாம் சுகமர்வ மனிதமணி யாத்தால் தன்னை நீதி என்ற பரஞ்சோதி ஆய்வாத நிற்குணத்தில் என்றால் யாரும் காணார். வேதி என்ற துல்லை என்று வேதாந்த துல்லை என்று விளங்குவது பூசைக்கு வீண் போகாது.
தத்தி ததா தூது தத்தி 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 தரத்துல போட்டு துருத்தி சும்மா துருத்தி இருக்காங்களே.
காக்கைக்கா காகுகை கூகைக்கா காக்காக்கி கொக்குகோ கொக்கைக்கு கை கை காகா என்றாரே
சச்சிரோக்க தரமணா சித்திரக்கம் செங்கரடா கட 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 சாமியார் நீர் என்ன பெரிய புடுங்கா இருக்காங்க.
முருகன். டேய் டேய் தப்பையில வாயில வந்தாலும் வார்த்தையில் பேசாது.
அதை அடிச்சுட்டு போங்க சாமி, கேப்பறப்ப இப்படி போகணும்.
முருகன் குமரன் உருகும் செயல்தனும் என்றறிய பொறு புங்கவர் புவியும் பரமும் குரு புங்கவ என் குண பஞ்சரணே.
கையை நீட்டா துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் துப்பாரு துப்பாய் தூ இருக்காங்க.
ஏன்டா எவ்வளவு நீளம் கூடாது?
ஒரு துப்பாக்கி தான் அவளை நீளமா போயிருச்சு.
பெருக்கத்து வேண்டும் மனிதன் சிறிய சுருக்கத்து வேண்டும் உயர்வு.
செல்வத்தில் செல்வம் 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 செல்வத்தில் எல்லாம் தலையில ஓட்ட விதிட்டு இருக்காங்க.
அடக்கம் அமர்ந்து உய்க்கும் அடங்காமை ஆறு உய்த்து விடும்.
ஒழுக்க விழுப்பத்தரலாம், ஒழுக்க விரும்பிச்சு ஓம்பப்படும் ஓம்பப்படும் சாமி.
நல்லா சொல்லி தொலைடா. ஏன்டா ஒரு வார்த்தை வெல்லும் கொல்லும் இல்லையா?
இப்ப காதல் அப்படியாக நான் என்ன பண்றது? நன்றி மறுப்பார்,
சொல்வாக்கும் செல்வாக்கும் தேவருக்கு திருவாக்கு சொல்வாக்கு தவிட்டா நாரிய புண்ணாக்கு.
நன்றி மறுப்பார், நன்றி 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 வாங்கி சாப்பிடுவது அன்னைக்கு நன்றி இருக்காங்க சொல்லி
என்னன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டா உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகளுக்கு.
எல்லாம் உருட்டு முருட்டு எல்லாம் காதலன் காதலை போட்டு உருட்டே சிறப்பான உருட்டு இருக்கேன்.
நல்லா உருட்டுனாங்க. மட பேசாம ஏறி போடா வீட்டுக்கு.
நான் சொல்றதில்லை, கிளம்பிடுவேன். வேணா அப்படிங்க, ஏதாவது சங்கடப்படுவீங்க அப்புறம்
ஏப்பா என்னப்பா அது? யார் எதுவும் சொன்னாங்களா?
வேணா நீங்க போய் வாயில உங்க வாயில போய் அது மாதிரி பண்ணலாம்.
ஏன் வாயில் நல்ல வார்த்தை தானே.
சும்மா இருங்க. நீங்க உங்க வாயில போய் அந்த மாதிரி
இரியா, நான் ஒண்ணும் தப்பா எதுவும் சொல்லலையே.
நீங்க போய் தொப்புள்ள அந்த மாதிரி பண்ணலாமா?
தொப்புள்ள டேய் என்னடா சொல்ற?
லீலா தொப்புள்ள நீங்க ஏன் வாய வச்சிய?
போடா எடுவ மொகரே பாரு மொகரே. கருவில இருந்தான் பிரகலாதன். பக்கத்துல இருந்து சொன்னேன் ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரம். தாய் கேட்டா பிள்ளைக்கு சேரும்ல. ஒரு குழந்தை வரக்கு எத்தனை மாசம் ஐயா
ஆமா ஆமா ஆமா, 10 மாசம்.
தாயார் சுமப்பது?
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம் சாமி. குழந்தை பிறக்கிறது 10 மாசம், ஆனா பிறந்த நாள் மட்டும் 12 மாசம் கொண்டாடுறாங்களே, இது என்ன கணக்கு?
ஏன்னா ஒரு வயசுக்கு 12 மாசம் கணக்கு வச்சிருக்கோம். ஆனா குழந்தைய சுமக்கிறது 10 மாசம். அப்பா 2 மாசம் சுமக்கணும். அவங்க அப்பா 2 மாசம் சுமந்து அம்மா 10 மாசம் சுமந்தா மொத்தம் 12 மாசம். குழந்தை ஒண்ணு உற்பத்தி ஆகிறதுக்கு 12 மாசம் தான் சரி.
ஓ
ஏன்னா பிந்தைநாதம் பிந்துநாதம் பரநாதம் பராவரநாதம் அமர்நாதம்ங்கிற ஐவகை நாதம். விந்து வடிவமாக ஆணுடைய கருவில 2 மாசம். ஒரு நாள் பெண்ணின் யோனி வாயில் புகும். புகுந்த 3வது நாள் தைலமா இருக்கும். 2வது நாள் மலர்ந்து 7வது நாள் மலர்ந்திருக்கும். 30வது நாள் முழு பிண்டமாகும். 2வது மாதம் தலை உண்டாகும். 3வது மாதம் வயிறு உண்டாகும். 4வது மாதம் பாதம் உண்டாகும். 5வது மாதம் முதுகெலும்பு உண்டாகும். 6வது மாதம் ஜீவன் உண்டாகும். 7வது மாதம் கண்மூக்கு செவி உண்டாகும். 8வது மாதம் சகல உறுப்புகளும் பூர்த்தியாகும். 9வது மாதம் பூர்வ ஜென்ம நினைவு உண்டாகும். 10வது மாதம் குழந்தை தலைகீழாக திரும்பி பூமியை நோக்கி கதறிக்கொண்டே வரும். காயமே இது பொய்யடா பெரும் காற்றடைத்த பையடா மாயனார் குயனார் செய்த மண்ணும் பாண்ட ஓடடா உப்பு நீர் ஓட்ட முந்தி ஒட்ட வைத்த கூடு உழுத்த தோளு வெளுத்த சதை இழுத்து கட்டிய கூடு. இந்த 6வது மாதம் ஜீவன்கள் உயிர் உண்டாகுதா? உயிர் வந்த உடனே 7வது மாசம் வளகாப்பு கொண்டாடணும்.
ஓ,
குழந்தைக்கு உயிர் வந்துருச்சுன்னா குழந்தை தாயை கவனிக்கும். தாய் தூங்குனா புள்ள தூங்கும், தாய் முழிச்சிருந்தா புள்ள முழிச்சிருக்கும், தாய் கோவப்பட்டா புள்ள கோவப்படும், தாய் சிரிச்சா புள்ள சிரிக்கும். அதனால 6வது மாதத்திலிருந்து 10வது மாதம் வரைக்கும் கருவில பிள்ளையை சுமக்கிற தாய்மார்கள் தயவு செய்து கோவப்படாம பொறாமப்படாம துக்கப்படாம சந்தோஷத்தோடு ஆலயங்களுக்கு சென்று நல்ல இலக்கியங்களை தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், திருவருட்பா, திருப்பாவை, திருவெம்பாவை, அப்படிப்பட்ட திருக்குறள் இவை போல நல்ல இலக்கியங்களை கேட்க, வீர வரலாற்றுகளை படிக்க படிக்க கேட்க, நல்ல சங்கீதம் கேட்டு வளர்ந்தால் அந்த பிள்ளையை எந்த குழந்தை நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே அவர் நல்லவராவதும் தீயவராவதும் தாயை போல புள்ள நூலை போல சேலை என்று அப்படி வளர்த்து எடுக்கலாம்.
அன்னை வளர்ப்பதில்லை.
அதான் உண்மை.
எப்ப எப்ப கருவுல இருக்கையில நீங்க போங்க, இங்க ஓடுற சீரியல் காலையில 10 மணிக்கு போடுற டிவி ராத்திரி 10 மணி ஆனாலும் அந்த சீரியல் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
கருவுல இருக்கையில. ஆமா,
அதைத்தான் மாசமான பொம்பளைய பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்க்க கூடாதுங்கிறதுக்கு தான் நான் இவ்வளவுன்னு சொல்றேன்.
அதுல வர்ற பேச்செல்லாம் பாருங்க. முதல்ல அவளுக்கு கல்யாணம் நடத்த விட்டுருவானா முத டைலாக்கு. அவ கல்யாணம் பண்ணி உயிரோட இருந்துருவாளா?
இப்படியே பிள்ளைய சுமந்துக்கிட்டு பார்த்தா பொறாம தானே. அந்த சிந்தனை உளவியல் ரீதியா நம்மளை மாத்துறது, இது மடை மாற்றும் செயல். அப்படிதான் இருந்தோம். அதனால தயவு செய்து கருவில குழந்தையை சுமக்கிற தாய்மார்கள் நல்ல சிந்தனையோடு நல்ல செயல்களை கேட்டு நல்ல சங்கீதங்களை கேட்டு வாழணும். அதுதான் நல்ல விதமா இருக்கும். அதனால தாயை போல புள்ள
அதனாலதான் 10 மாசம் இங்க, 2 மாசம் கணக்கு சரியா புரியல சாமி.
அப்பா. ஆமா, யார் மயனி?
நீங்க கணக்கு பிள்ளை பையனா கேள்வி கேட்டா பதில் சொல்லிடுறீங்களா?
ஆமா, சொல்லுவேன்ல.
எப்படி சொல்லுவீங்க? பாத்துருவா.
என்ன கேள்வி கேட்க போற நீ? பெரிய கேள்வி.
ஒரு கேள்வியை போட்டு விட சொன்னாங்க.
எட்டருமா எங்க அணி கீதை மீத இருந்த கலை பட்டருமா நான்மாவில் பாய்ந்ததுவே சித்தர் தோளும் தேவாதிதேவன் திருவச்சூர் வரதன் மாவேரி வீதி வர கண்டுன்னு மா கணக்கு காணி கணக்கு முந்திரி கணக்கு கால் வீச அரை முக்கால் எல்லா கணக்கும் என் பாட்டன் கணக்கு.
குப்பத்துல குப்பம் சேர்த்து, குப்பத்துல பாதியை சேர்த்து, பாதியில பாதியை சேர்த்து, எண்ணெயை சேர்த்தா 100 வரணும்.
என்னடா அது? ஆஹா, திடீர்னு என்னத்தையே சொல்லிவிட்டான் ஐயா. குப்பத்துல சரி பாதி சேர்த்து சேர்த்து
குப்பம் சேர்த்து குப்பத்துல பாதியை சேர்த்து, பாதியில பாதியை சேர்த்து, எண்ணெயை சேர்த்தா 100 வரணும்.
100 வரணும். அந்த காலத்துல குப்பமெல்லாம் 50 முடி இருந்தா குப்பம், 100 முடி இருந்தா ஒரு குப்பம் நாத்துன்னு அப்படி வச்சிருந்தாங்க கணக்கு. உன் கணக்கு படி வச்சா கணக்கு. நான் கேட்கிறேன், கட்டியால் 8 கட்டி, காலரை முக்கா மாத்து, செட்டியார் இறந்து போனா சிறுபிள்ளை 3 பேரு, கட்டியை உடைக்காம கணக்கோட பங்கு வைக்கணும்.
ரைட்டு, பங்கு வச்சிருவான்.
சரிதான் வச்சிருவா. இப்ப என்ன, குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பம் 50 இல்ல 100 இல்ல, 100 போட்டா கணக்கு வேற மாதிரி போயிடும், 50 போட்டாலும் போயிடும்.
ம்
இது கொஞ்சம் கணக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. சரி, 36 வைப்போம். 36 ஒரு குப்பம் 36 முடி.
ம்
குப்பத்தில் குப்பம் சேர்த்து 36 2, குப்பத்தில் பாதி சேர்த்து 36ல பாதி 18, அதோட சேர்த்தா 72 18 90.
36 36 36 72 18 72 18 90
பாதியில் பாதி சேர்த்து 18ல பாதி 9 சேர்த்தா அப்ப 1 சேர்த்தா, அப்ப 1 சேர்த்தா 100 வந்துருச்சு இல்லையா?
9 99 100 வந்துருச்சுல
குப்பத்தில் குப்பம் சேர்த்து குப்பத்தில் பாதி சேர்த்து பாதியில் பாதி சேர்த்து ஒன்னையும் சேர்த்தா 100.
100.
இந்த மாதிரி கதை நிறைய இருக்கு. ஒரு குளத்துல மலர்கள் இருக்கு, பறவைகள் பறந்து வருது. ஒரு மலருக்கு ஒரு பறவை மீதம் உட்கார்ந்தா ஒரு பறவை மிஞ்சும். ஒரு மலருக்கு 2 பறவை வீதம் உட்கார்ந்தா ஒரு மலர் மிஞ்சும். எத்தனை பறவை எத்தனை மலர்?
அதை நான் தினமலர்ல பார்த்துட்டு வார மலர்ல படிச்சு சொல்றேன் என்பதை மகிழ்ச்சியோட தெரிவித்துக் கொண்டு இங்க என்ன வேலையா வந்து என்பதை
பயங்கரமான அழியா நீ.
பயங்கரமான ஆளு, எப்ப சாதுரியமா.
இல்ல இல்ல சாமி, நேக்கா போட்டுட்டு போகணும். அவங்க என்ன எதிர்பார்க்கிறாங்களோ அதை நம்ம ஒரு எதிர்பார்ப்பு கொடுத்துட்டு போகணும்.
அது என்னன்னா பறவை 4, பூ 3, 4 பறவை 3 பூ.
3
ஒரு பூவுக்கு 2 குருவி உட்கார்ந்தா ஒரு பூ மிச்சப்படுது, 4 உட்கார்ந்துருது.
மிச்சப்படும்.
ஒரு பூவுக்கு ஒரு குருவின்னா பறவை மிச்சப்படுது. சரியா போச்சா?
ஆமா ஆமா.
அது மாதிரி கட்டியார் 8 கட்டி காலரை முக்கா மாத்து செட்டியார் இறந்து போனால் சிறுபிள்ளை 3 பேரு கட்டியை உடைக்காம கணக்கோட வந்து கணக்கே அதுக்குள்ளதான் கால் அரை முக்கா வந்துருச்சா?
அரை முக்கால். ஆமாமா ஆமா சார்.
அதுக்குள்ளதான் கணக்கு இருக்கு. சரி போட்டீங்க சத்தம் கட்டு.
ஒருவருக்கு உள்ளே இருக்கிறார்கள்.
ஆண் பாலா பெண் பாலா?
2 பெண்பால். தந்தையின் பேர் நம்பிராஜன், தாயின் பேர் நங்கை மோகினி.
ஏன்டா சோகமா சொல்ற? நல்லா சொல்ற.
வந்தா தானே சொல்ல முடியும்.
இரியா ரொம்ப ரொம்ப சோகமாயிட்டாங்க. என்ன பிரச்சனை?
அது நான் ஃபேமிலி குடும்ப கதையை சொல்றேன்.
வர்ற மனுஷனுக்கு புள்ள வளர்ந்துருக்கேன் பாரு. அழுகாம சொல்லியா? டேய் என்ன பிரச்சனை? நாளைக்கு தான் நடிச்சு காட்ட போறேன், இங்கே நடிக்கிறேன். சொல்லு, விஷயத்தை சொல்லு.
தந்தையின் பேர் நம்பிராஜன், தாயின் பேர் நங்கை மோகினி.
நம்பி, நங்கை மோகினி.
2 பேருக்கும் மேரேஜ் ஆன அன்னைக்கு நைட்டு எங்க அம்மாவை எங்க அப்பா டேமேஜ் ஆக்கிட்டாரு.
யா
முதல் ரவுண்டு ஓட்டிருப்பாரு போல இருக்கு ஆம்பளை பிள்ளை.
என்னது?
முத பிள்ளை பெற்றது.
சரி
ரெண்டாவது ரவுண்டு ஆம்பளை பிள்ளை. இப்படி தொடர்ந்து 7 பிள்ளையுமே ஆம்பளை பிள்ளையா பிறந்துருச்சு. எங்க அம்மாவுக்கு எரிச்சல் ஆயிருச்சு.
ரொம்ப பேசிக்கிட்டு
சரி போனா போயிட்டு போதுனாலும் சும்மா இருக்க வேண்டியானு தேவையில்லாம ஒரு சின்ன வீடு வேற வச்சு, எங்க அப்பா என்ன சின்ன வீடு வேற செயல்பாடே இல்லை.
இருக்க வேண்டியானே நம்பிக்கை வச்சு
அதுக்கப்புறம் சின்ன வீடு தேவையா?
தேவையா?
சின்ன வீடு வச்சு அந்த பொம்பளைக்கு சுத்தமா புள்ளையே இல்லை.
ஐயா
பார்த்துச்சு எங்க சின்னாயி, அவளுக்கு மட்டும் 7 பிள்ளை, நம்மளுக்கு பிள்ளையே இல்லை. அவங்க பிள்ளைகளை எவ்வளவு ஒருத்தரை கொல்லணும்னே முடிவு பண்ணி எங்க சின்னாயி என்னைய கொல்லணும்னே முடிவு பண்ணி
யார தங்கமான புள்ள உன்னைய கொல்ல நினைச்சிருக்காளையா?
என்ன படிச்சு இந்த பொம்பளை தலைவலி வந்த மாதிரி நடிச்சு புளிப்பால் கொண்டு வந்து கொடுத்தா தான் தலைவலி தீரணும்னு என்னைய புலி வேட்டைக்கு அனுப்பிட்டாங்க. இது என்ன கதைடா அது?
டேய் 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 இல்ல, நீ என்ன, நீ ஐயப்பன் கதையை உன் கதை மாதிரியே சொல்லிட்டு வர்ற?
என்ன ஏன் கதை ஐயப்ப கதை மாதிரி இருக்குமா?
நல்லா வாழ்ந்து முடியாது ஏறுமாட்டாங்க. என்ன கதை விடுறேன் பாரு, கொஞ்சம் அசத்தா போதும் போல இருக்கு. தலைவலி மாதிரி நடிச்சாங்களாம், அப்புறம் புளிப்பாங்க. டேய்
அப்ப என்ன புலிவேட்டைக்கு போனப்ப அங்க ஆஞ்சநேய பெருமாள் வர்றாரு.
ஏய்
ஆஞ்சநேய பெருமானுக்கு ஒரு கனி கிடைக்குது. அவர் வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. யார் இந்த உலகத்தை முதல்ல சுத்தி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் கனின்னு சொல்லி ஆஞ்சநேய பெருமாள் போட்டி வைக்கிறாரு.
இல்ல ஏன்டா போட்டு இல்ல எனக்கே
அப்ப போட்டியில வந்து ராமே வந்து அவர் பொண்டாட்டியை தள்ளிக்கிட்டு காட்டுக்கு போயிட்டாரு.
இல்ல எனக்கே மயக்கம் வந்துடும் போல இருக்கு.
ராமாயணம் தெரியுமா தெரியாதா சாமி?
ராமாயணம்
ராமாயணத்தை நீங்க மொத்தம் எத்தனை நீங்க வச்சிருக்கீங்க?
ராமாயணத்துல 6 காண்டம் 7 காண்டம் இருக்கு.
7 காண்டம் வச்சிருக்கீங்களா?
ஆமா வச்சிருக்காங்களா?
என்ன என்ன ஐட்டங்களோ சாமி, 7 காண்டம் வச்சிருக்கேன்.
விளையாட்டு.
நீங்க என்னென்ன காண்டம்னு சொல்லவே இல்லை.
ஐயோ படுத்துறானே.
எத்தனை வாங்குனீங்க? 7ஆ?
7 காண்டம் இருக்கு.
நான் வாங்கின 3 சாமி.
பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம்.
நான் வாங்கின 3 தான் கொடுத்தாங்க சாமி.
என்கிட்ட சொல்லி தான் வாங்கிட்டு இருப்பல.
சரி நான் சாமி. அவன் எவ்வளவு கொடுத்து வாங்குனீங்க?
அது 1500.
1000 ஏமாத்தி விட்டாங்க சாமி, உங்களை ஏமாத்தி விட்டாங்க சாமி.
ஏன்
30 ரூபாய்க்கு 3 காண்டம் கொடுத்தாங்கய்யா. நீ 700 ரூபா கொடுத்து இப்படி 7 காண்டம் வாங்கிட்டு வந்துருக்கீங்க.
எவ்வளவு கேவலப்படுத்துறேன் கேட்கறது வெறியா?
30 ரூபாய்க்கு 3 காண்டம் கொடுக்குறாங்க சாமி. என்னென்ன காண்டம் வாங்குனீங்க?
டேய் பாலகாண்டம், அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தரகாண்டம்.
உத்தரகாண்டமா?
ஆமா ஆமா.
நீங்க சொன்னது இவ்வளவு நேரம் உத்தரகாண்டமா? நான் இவ்வளவு நேரம் சொன்னது குத்துரகாண்டம்.
கொலை நல்ல மனுஷன் புள்ள வந்திருக்கான் பாரு நம்பிக்கை. ஜெய் முறை இல்லை சொல்லிவிட்டேன். ஆமா
எங்க அப்பாவுக்கு நான் பிறந்தது முறை இல்லையா?
டேய்
ஐயோ ஐயோ என்ன சாமி இப்படி சொல்லிவிட்டீங்க?
இல்லை இல்லை அதெல்லாம் முறைதான். உன் பேசுறது முறை சரியில்லை.
சரி சரி சரி.
இருக்கட்டும், வள்ளியை பார்க்கணும்.
அவள் தான் அனைத்தும், அவளே தான், அவளே தான்.
அவளே தானா? கூப்பிடுங்க, வள்ளியை கூப்பிடுங்க.
தங்கச்சி வாய் நிறைய இன்னைக்கு தான் தங்கச்சின்னு கூப்பிடுறேன். என்னை மன்னித்து விடு இறைவா. இறைவா, உன் மாளிகையில் எத்தனையோ.
போடா.